தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்த வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் என்ன தேவை என்பதை பார்த்து இந்த 4.5 ஆண்டுகளில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய குளித்தலை அரசு மருத்துவமனையை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கு 40 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்காக ஒப்புதலை வழங்கினார்கள். அந்த பணிகள் தொடங்கப்பட்டு இன்று மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் 40 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை குளித்தலை இன்று மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 1,09,000 சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள இந்த குளித்தலை அரசு மருத்துவமனையில் 300 படுக்கை வசதிகள் கொண்ட ஒரு அரசு தலைமை மருத்துவமனையாக, மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றன. இங்கு ஒரு நாளைக்கு 800 முதல் 1000 கொரோனா நோயாளிகள் வந்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த அடிப்படை வசதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். ஏறத்தாழ 150 200 பேர் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடிய இந்த சிறப்பான ஒரு நிகழ்வை குளித்தலையை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கான ஒரு மருத்துவ சேவையை வழங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு மாண்பு முதலமைச்சர்கள் இந்த மருத்துவ கட்டிடங்களை வழங்கி இன்று தங்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைத்திருக்கின்றார்கள். கூடுதலாக நிதிகள் தேவை என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இங்கு ஆய்வுக்கு வந்த பொழுது மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டன. இப்பொழுது கூடுதலாக அதற்கு 2 கோடி ரூபாய் நிதிகள் கொடுக்கப்பட்டு அந்த பணிகளும் இதோடு சேர்த்து நிறைவு செய்ய இருக்கின்றார்கள். ஆகையால் இனி குளித்தலை என்பது நாம் திருச்சிக்கு செல்ல வேண்டிய, கரூருக்கு செல்ல வேண்டிய, மருத்துவத்திற்காக செல்ல வேண்டிய நிலையை மாற்றி குளித்தலையே ஒரு தரமான சிகிச்சை பெறக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்.
நம்ம குளித்தலையில 150 படுக்கை கொண்ட மருத்துவர் பணியாளர்கள் மட்டும்தானே இருக்காங்க. இப்ப பற்றாக்குறையான மருத்துவ பணியாளர்கள்லாம் நியமிக்கப்படுமா?
தேவையான பணியிடங்களை முழுவதுமாக தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் நிரப்பி வருகின்றார்கள். குளித்தலைக்கும் அதே போல கரூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு, மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவர்களை முழுமையாக மாண்பு முதலமைச்சர்கள் நிரப்புவார்கள். தொடர்ந்து இன்னும் என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் வழங்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள். அதனால இந்த குளித்தலை மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் வெளியிலிருந்து நீங்க பார்த்தீங்க, எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான கட்டிடமாக, எந்த அளவிற்கு தரைதளம் மற்றும் 4 தளங்கள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான கட்டிடமாக மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். இது குளித்தலை சட்டமன்ற தொகுதியில், குறிப்பாக குளித்தலை தொகுதியில் மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த மருத்துவமனை அமைந்திருக்கின்றன. இதை வழங்கிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு குளித்தலை தொகுதி மக்கள் சார்பாகவும் கரூர் மாவட்ட மக்கள் சார்பாகவும் எங்கள் அனைவர் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.